திருச்சிற்றம்பலம். இன்று நாம் பார்க்கப் போகிறோம் சுந்தரர் நாயனார் அவர்களின் புனிதமான வாழ்க்கை வரலாறு. சிவபெருமான் அவரை என் தோழன் என்று அழைத்த பக்தர். அவரின் தேவார பாடல்கள் இன்றும் பக்தர்களின் இதயத்தில் ஒலிக்கின்றன. பக்தியின் உண்மை, நட்பு, அன்பு இவற்றின் வழியே அவர் ஆன்மீக பாதையில் உலகிற்கு வழிகாட்டியாக திகழ்ந்தார். காட்சி திருநாவலூர் திருத்தலம், சுந்தரரின் சிறுவயது வீடு, கோவில் காட்சிகள். சுந்தரரின் பாடல்கள் தேவாரமாக அழைக்கப்படுகின்றன. அவை மனித உணர்வுகளை தெய்வீகத்தோடு இணைத்தவை. சில நேரங்களில் கோபம், சில நேரங்களில் அன்பு, சில நேரங்களில் தோழமை உணர்வு இவ்வெல்லாம் அவரின் பாடல்களில் வெளிப்படுகின்றன. உதாரணமாக அவர் சிவபெருமானிடம், நீ எனக்கு தோழன், நண்பன், என்னை விட்டுவிடக்கூடாது என்று சொல்கிறார். காட்சி திருத்தலம் ஒன்றில் பாடல் ஓவியம், பின்னணியில் தேவாரம் பாடல் இசை. சுந்தரர் திருநாவலூரில் பிறந்தவர். இளமையிலேயே சிவபெருமானின் அருள் பெற்றார். திருமண வாழ்க்கையிலும் அவர் பக்தியை விட்டு விலகவில்லை. சிவபெருமான் அவருக்கு செல்வம் கொடுத்தார். அந்த செல்வத்தை அவர் பக்தர்களுக்கே செலவழித்தார். சுந்தரரின் வாழ்க்கை முழுவதும் பக்தி, நட்பு, தியாகம் ஒன்றிணைந்து இருந்தது. அவர் பல திருத்தலங்களுக்கு சென்றார். அங்கு தேவாரம் பாடி பக்தர்களை சிவபெருமானின் பாதையில் நடத்தினார். சுந்தரரின் அதிசயங்களில் ஒன்று, அவர் பாடிய இடங்களில் நோய்கள் குணமானன. பக்தர்களின் துன்பங்கள் நீங்கின. காட்சி சுந்தரர் தேவாரம் பாடும் காட்சி, மக்கள் குணமடையும் காட்சி. சுந்தரரின் பக்தி பாணி மிக வித்தியாசமானது. அவர் இறைவனுடன் ஒரு நண்பன் போல உரையாடினார். நீ என்னை மறந்துவிட்டால் நான் உன்னை விட்டுவிடுவேன் என்று கூட அவர் கூறினார். இது சாதாரண பக்தி அல்ல, உண்மையான அன்பின் வெளிப்பாடு. சிவபெருமான் கூட சுந்தரரின் வார்த்தைகளுக்கு இணங்கினார். ஏனெனில் பக்தனின் மனம் தூய்மையானால் இறைவன் அவருக்கே அடிமையாகி விடுகிறார். சுந்தரரின் தேவாரம் பாடல்கள் சமூகத்தில் ஒற்றுமையை ஏற்படுத்தின. அவர் செல்வந்தர்களை மட்டுமல்ல, ஏழைகளையும் சாதாரண மக்களையும் சமமாக நடத்தினார். காட்சி சுந்தரர் ஏழைகளுக்கு உதவுவது, சிவபெருமான் சிரிப்புடன் காண்பது. சுந்தரரின் வாழ்க்கையின் இறுதியில் சிவபெருமான் அவரை அழைத்துச் சென்றார். சுந்தரர் திருமாலின் ஊர்வலத்தில் பங்கேற்கும் போதும் பாடல்களை அருளினார். சிவபெருமான் தனது தோழனை கைகோர்த்து கொண்டு இறுதியில் சிவலோகத்திற்கு கொண்டு சென்றார். அந்த தருணம் பக்தி வரலாற்றில் என்றும் மறக்க முடியாத ஒன்று. சுந்தரர் தங்க ரதத்தில் சிவபெருமான் அருளால் சிவலோகத்திற்குச் செல்லும் காட்சி. சுந்தரர் நமக்கு கற்றுக் கொடுப்பது, பக்தி என்பது அன்பு. அன்பு இருந்தால் இறைவன் கூட உனக்கு நண்பனாக வருவான். சுந்தரரின் தேவார பாடல்கள் நம் வாழ்க்கையில் ஒளியாக இருக்கின்றன. பக்தியும் நட்பும் ஒன்றிணைந்த வாழ்வே உண்மையான ஆன்மீக வாழ்வு. காட்சி சுந்தரரின் சிலை, தேவார பாடல்கள் ஒலிப்பது, பக்தர்கள் சிவாலயத்தில் பிரார்த்தனை செய்வது. திருச்சிற்றம்பலம்.